இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை பழிக்கு பழி. சங்கீதம் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம் சொல்லுது, அவர் எனக்காக பழிக்கு பழி வாங்கி ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிற தேவனானவர். எப்பொழுதுமே வேதாகமம் எங்களுக்கு வலியுறுத்துற காரியம் அன்பும் மன்னிப்பும் தான். பழிக்கு பழி வாங்குறதெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அழகான காரியம் அல்ல. ஆனால் இந்த வசனத்துல தாவீது ராஜா சொல்றார், அவர் எனக்காக பழிக்கு பழி வேண்டி இந்த ஜனங்களை கீழ்ப்படுத்துவார் என்று. நாங்கள் ரோமர்களை பார்த்தோமாக இருந்தால் ரோமர்ல சொல்லப்பட்டிருக்கு, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று இயேசுவே சொல்லியிருக்கிறார். ஆகையால பழிக்கு பழி வேண்ட காரியத்தை தேவன் எங்களிடத்தில் கொடுக்கவில்லை. நாங்கள் தேவனோடு இருக்கும் பொழுது தேவன் எங்களுக்காக யுத்தம் செய்வார். யாத்ராகமத்துல நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், நீங்கள் சும்மாக இருப்பீர்கள், நானே உங்களுக்காக யுத்தம் செய்வேன் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆகையால நாங்கள் சும்மா இருக்கும் பொழுது தேவன் எங்களுக்காக யுத்தம் செய்ய போதுமானவராக இருக்கிறார். யாராகிலும் எங்களை ஏதாகிலும் ஒரு வகையில் காயப்படுத்துகிற பட்சத்தில் நாங்களும் அவர்களை அதே போல் காயப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறது தவறான காரியமாக இருக்கிறது. உண்மையில் ஒருவர் எங்களுக்கு தீமை செய்தால் அவர்களுக்கு நாங்கள் நன்மை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அவர்களுடைய தலைக்கு மேல் செந்தழலை கொட்டுவதைப் போல இருக்கும். ஆகையால நாங்கள் எந்த சந்தர்ப்பங்களிலேயும் பழிக்கு பழி வாங்குதலையோ அல்லது மறுபடியும் காயப்படுத்துகிறதான செயற்பாடுகளையோ நாங்கள் செய்யக்கூடாது. நாங்கள் தேவனுடைய பாதத்தில் அதை வைக்கும் பொழுது தேவன் எங்களுக்காக யுத்தம் செய்வார். அவர் அதற்கு பதில் செய்வார். எங்களை நிந்தித்த அவமானப்படுத்தின ஜனங்களுக்கு முன்பாக அவர் எங்களை உயர்த்தி வைக்க போதுமானவராக இருக்கிறார். ஆகையால எப்பொழுதும் எங்களுக்காக யுத்தம் பண்ண தேவன் இருக்கிறார். அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கையோடு எங்களுடைய வாழ்க்கையில எதுவாக இருந்தாலும் கடந்து வர பழகி கொள்வோம். Have a hopeful day.